ஹலோ.
டேய் மச்சான், எங்கடா இருக்க?
ஏய், இங்க தான்டா இருக்க. நீ எங்கடா இருக்க?
டேய் இங்க.
ஏய்,
என்னடா இது, தொழில மாத்திட்டியா? ஊசி பாசி பண்ணி வித்துட்டு இருப்பியாட்டிருக்கு.
ஏய், இதெல்லாம் நவரத்தின கற்கள்.
எங்கடா கிடைக்குது?
இதெல்லாம் ஒரிஜினல். வா, நான் கூட்டு போறேன்.
ஸ்டோன்ஸ் எல்லாமே, நேச்சுரல் ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. நம்மள்ட்ட எல்லோ சஃபேர்ல ஆரம்பிச்சு அது அனைத்து விதமான கற்களை கிடைக்கும். இது பாருங்க, நவரத்ன மாலை கிடைக்கும். இந்த மாதிரி நவரத்ன செட்டு கிடைக்கும். அதே மாதிரி இது பாருங்க, எல்லோ சஃபேர், ப்ளூ சஃபேர் எல்லாமே கிடைக்குங்க. ரூபி, மாணிக்கம் எல்லாமே கிடைக்கும். இது பாருங்க, நவரத்ன செட்டு விதவிதமான ஷேப்ஸ்ல கிடைக்கும். எல்லா ஸ்டோன்ஸும் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் போட்டு கூட நம்மள்ட்ட கிடைக்கும். சர்டிஃபிகேட் காசு கஸ்டமர் சேர்ந்தது. இங்க பாருங்க, மாலைகள், பிரேஸ்லெட்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. இந்த மாலைகள் இல்லாம உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலர் மாலை வேணும்னு சொன்னீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அந்த மாலைகள் ஃபுல்லா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் கூட நம்மள்ட்ட கிடைக்கும். இது மரகத லிங்கம், மரகத விநாயகர். அப்புறம் இது பாருங்க, அதுல வர அவஞ்சிரின், அவஞ்சிரின்ல வர சிவலிங்கம், ஸ்படிக பானலிங்கம் இது. அப்புறம் அவஞ்சிரின் நந்தி, அவஞ்சிரின் விநாயகர், ஸ்படிக விநாயகர், ஸ்படிக மகாமேரு, ஸ்படிக விநாயகர் நம்ம நிறைய ஷேப்ஸ் இருக்கு. ஸ்படிக பால், டைகர் சை பாத்தீங்க, டைகர் சைல வர ஸ்டாச்சூஸ் இது. இந்த மாதிரி எந்த விதமான ஸ்டோன்ஸும் நம்மள்ட்ட கிடைக்குங்க. தாலி பவளம், நேச்சுரல் டாப் குவாலிட்டி தாலி பவளம். இந்த மாதிரி தாலி பவளம் ஒரிஜினல் நம்மள்ட்ட கிடைக்குங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் டவுன் ஹால், ராஜா ஸ்ட்ரீட், டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல மாடியில ஜெகதீஷ் ஜெம்சன் இருக்குங்க நம்ம கடை.